Hi friends, welcome to my channel. காலையில் கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் போகலான்ட்டு போயிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சப்ளையர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து சேர் வாங்கலான்னு தான் வந்திருக்கோம். சேர் பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த சேர் தான் வந்து 100 சேர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம். டைனிங் டேபிள் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் வீட்டுக்கு. இந்த இதுதான் வந்து பார்த்துருக்கோம். ரேட்டு வந்து 14,000 ரூபாய் போட்டிருக்கு. ரேட்டு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு மடித்து வைக்கிற மாரி வந்து டைனிங் டேபிள் இருக்குன்னுக்கிறாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து மேலே பார்க்க போயிருக்காங்க. என்னால் ஏற முடியாது இல்லைங்களா, அதனால் பாருங்கள். இது வந்து சோளிங்கர் நந்தா பர்னிச்சர். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா வந்து இங்கே வந்து விசிட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? பாய்.